வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: துன்பத்தையே நினைப்பதும் குறைவை நினைப்பதும் ஒரு ஏழ்மை அறிவினுடைய வறுமையே ஆகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஏற்பின்றி தீயாண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவாகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம் வினைப்போக்கு மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றி விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கு மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில் பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றைய அறமாகும் நோன்பாகும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும். பிறர் துன்பம் துடைத்தற்கை தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? துன்பத்தையே நினைப்பதும், நமக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தையே நினைத்து கொண்டிருப்பதும், குறைவை நினைப்பதும், நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் நினைத்து கொண்டிருப்பதும் ஒரு ஏழ்மை அறிவினுடைய வறுமையே ஆகும் என்று சாமிஜி சொல்றாங்க. நாம நம்முடைய வினை பதிவு மூலமாக ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அந்த வினை பதிவை போக்கிக் கொள்வதற்காக தான் நமக்கு இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது என்ற அந்த இறை உண்மையை நாம புரிந்து கொண்டு வாழணும். உடலையே நான் என்று எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலையில நாம் பெற்று வந்த அந்த பதிவை நீக்கிக் கொள்ள முடியாது. மேலும் மேலும் அதன் மூலமாக துன்பம் தரத்தக்க பதிவுகளை நாம் சிற்றின்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மேலும் மேலும் அந்த பதிவுகள் அதிகமாக்கி கொண்டே நாம் வாழக்கூடிய ஒரு சூழல் தான் நமக்கு அமையும். அப்போ அதை தாண்டிய நாம் மெய்யுணர்வு நிலையில நாம் இருந்து நம்முடைய எண்ணம் சொல் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு நல்லதை மட்டும் நினைக்கணும், நல்லதை மட்டும் சொல்லணும், நல்லதை மட்டும் செய்யணும் என்ற அந்த தெய்வீக தன்மையான அந்த ஒரு எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டே வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய பதிவுகளும் நீங்கும், புண்ணிய பலாபலனும் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த நிலையில வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இந்த மனித பிறப்புடைய சிறப்பு மேலும் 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 சிறப்பு சேர்த்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய பதிவுகளுடைய தாக்கமானது குறையும். அதே போல பதிவுகளெல்லாம் தேய்த்து அழிக்கப்பட்டு நாம இறைநிலையாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அமையும். சாமி சொல்லுவாங்க, ஐவகையான அறிவுத்திறன் இருக்கு. என்னன்னா இயற்கை தத்துவ அறிவு, நுண்மா நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்று இந்த ஐவகை அறிவுத்திறனை ஒவ்வொரு தனி மனிதரும் வளர்த்து கொண்டு அந்த அறிவாட்சி தரத்தில் உணர்ந்து வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நாம் நீக்கி கொண்டு தெய்வமாக மாறி நின்று நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை ஒவ்வொரு தனி மனிதரும் புரிந்து கொண்டு தெய்வீக நிலையில தெய்வ தன்மையோடு ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம் பக்தி மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம் இருக்கு. பக்தி மார்க்கத்தில் குழந்தைகளுக்கு அந்த பக்தி மார்க்கத்தின் மூலமாக ஒரு 16 அடிப்படை காரணங்கள்னு சொல்லுவாங்க. கருமமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால் ஒவ்வொரு மனிதருக்கும் 7 விதமான சம்பத்துக்கள்ல குறை நிறை இருக்கு. உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல்வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தை வளர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் பருவமடைகிறவர்களும் பெண்களும் 14 வயது வரை வரலும் ஆண்களும் அந்த முழுமையான அந்த ஒரு அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு பயபக்தியோடு வாழணுங்கிறதுக்காக தான் மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில் இந்த 7 விதமான சம்பத்துக்களை அவங்க உருவகப்படுத்தி வைத்தாங்க பக்தி மார்க்கத்தில். அந்த பக்தி மார்க்கத்தில் எந்த விதமான ஒரு பதிவுகளும் நாம் சேர்க்காம அந்த ஒழுக்க பண்பாட்டோடு நம்ம வளர்ந்து பயபக்தியோடு வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளுடைய அந்த தாக்கமும் நமக்கு சிரமம் கொடுக்காது. அதை தாண்டி நாம் அந்த பருவமடைந்த பெண்ணும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் அந்த தீட்சையை பெற்றுக்கொண்டு அகத்தாய்வு எல்லாம் எடுத்துக்கொண்டாங்க என்று சொல்லி சொன்னால் அவர்கள் வாழ்க்கையில் அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை கிடைக்கும். சாமி சொல்கிற இயற்கை தத்துவ அறிவு, தியானத்தின் மூலமாக இயற்கையை பற்றி புரிந்து கொள்ளலாம். நுண்மான் நுழைப்புலனுணர்வு, யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, துண்டு கொடுக்கக்கூடியவங்களுக்கும் நாம் காப்பு வாழ்த்து சொல்லணுங்கிற அந்த பக்குவம் நுண்மான் நுழைவுடன் அறிவு, தெளிந்த அறிவு. இறைநிலையே எல்லாமாக இருக்கிறது, நாமும் இறைநிலையே என்ற அந்த தெளிந்த அறிவு, உள்ளுணர்வு அறிவு, இறைநிலையே நம் உள்ளாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து நாம் வாழக்கூடிய அந்த மெய்யுணர்வு நிலை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.